Welcome to SaiThanu Vlogs. இன்றைக்கி வந்து செங்கல்பட்டு DMARTக்கு போனோம். என்னென்ன பொருள்லாம் வாங்கிக்கோன்னு பார்க்கலாம்.
வணக்கங்க. வேர்க்கடலைங்க. இது வந்து கிலோ 131 ரூபா 50 பைசா. நான் வந்து 424 கேஜி 55 ரூபா 76 பைசா. இது வந்து கோதுமைங்க. கிலோ வந்து 36 ரூபா 50 பைசா. நான் வந்து ஒரு கிலோ 444 கேஜி 40 ரூபா 19 பைசா. இது வந்து வெல்லங்க. வெல்லம் வந்து 68 ரூபா. நான் வந்து 854 கேஜி 58 ரூபா 7 பைசா. இது வந்து உளுந்துங்க. கிலோ வந்து 104 ரூபா. நான் வந்து 354 கேஜி 36 ரூபா 82 பைசா. இது வந்து கடலை மாவுங்க. கிலோ வந்து 75 ரூபா. நான் வந்து 660 கிராம் கேஜி 49 ரூபா 65 பைசா. இது வந்து உடச்சக்கடலைங்க. கிலோ வந்து 112 ரூபா. நான் வந்து 286 கேஜி 32 ரூபா. இது வந்து பாசி பருப்புங்க. கிலோ வந்து 112 ரூபா 50 பைசா. நான் 444 கிராம் கேஜி 49 ரூபா 95 பைசா. இது வந்து கடலை பருப்புங்க. 78 ரூபா கிலோ. நான் 350 கிராம் 50 கேஜி 27 ரூபா 14 பைசா. இது வந்து டிஷ்யூங்க. 1+1 ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒன்று தான் எடுத்தேன். இது வந்து 30 ரூபா. 60 ரூபா ரேட்டு, நான் 30 ரூபா. தேங்காய் எண்ணெய் பாருங்கள், அற்புதா பிராண்டு. ரேட்டு வந்து 172 ரூபா. ஆனால் நான் வாங்கினது 130 ரூபாங்க. அதே மாதிரி நட்சத்திர பூஜை ஆயில். இது ரேட்டு வந்து எங்கே தோ பாருங்க, 240 ரூபா. இது வந்து 160 ரூபாங்க. அம்மா இந்த தட்டுலாம் கொஞ்சம் வாங்கினேன். இதெல்லாம் 29 ரூபா தான் ரேட்டுங்க. இந்த பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்களும் போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். பொருள்லாம் தரமாக நல்லா தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா மகேந்திரா சிட்டிக்கும் செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கும் நடுவில் இருக்குது.
செட்டி புண்ணியன்ற ஊரில் இருக்குது.
நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.